ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கார்டன் டூர் பார்க்கலாம். கார்டன் டூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லிக்விட் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து நான் கார்டன் டூர் காட்ட போகிறேங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து தண்ணி கலக்கி லிக்விட் தண்ணி இன்றைக்கி ஊற்றுறேங்க செடிக்கு. அதனால் உங்களுக்கு அப்படியே இது செடிக்கு நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க நான். ஏன்னா இந்த மழை முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து கொஞ்சம் கூட சத்து இருக்காதுங்க. இந்த லிக்விட் தண்ணி ஊற்ற ஊற்ற மண்புழு கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. இப்போ உற்பத்தி ஆகும்போது உங்களுக்கு வந்து நல்லா செடியினுடைய குரோத்து நல்லா இருக்குங்க. மண் நல்லா சாஃப்டாகவும் பண்ணும், பூ நல்லா எடுக்குங்க அதிகமாக. அதுக்கு தான் இந்த தண்ணி வாரத்துக்கு இப்போ ரெண்டு டைம் ஊற்றணுங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கலக்கிறேங்க. இந்த தண்ணியில் என்னென்ன நான் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வீடியோங்களில் பிளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் இப்போ வந்து பத்து லிட்டர் தண்ணி எப்படி கலந்து நான் ஊற்றுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு காய் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விட் தண்ணி கொடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா பூ எடுக்கும், நல்லா காயும் கொடுக்குங்க. வாங்க இப்போ போய் தண்ணி ரொப்பலாம். இந்த மாதிரி தண்ணி வந்து ரப்பிக்குங்க. ரப்பின பின்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் ஒவ்வொரு செடிங்களுக்கும் ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் அளவு கொடுங்க. சப்போட்டா சாட்டு ஒன்று போட்டு விட்டுருந்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, இந்த மாதிரி இது என்ன வெரைட்டிங்க, நான் வந்து ஃபைவ் இயர்ஸ் நான் வச்சு வளர்த்துறேன், இந்த பூவே ஒன்றும் வரலைங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுத்துருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி இப்போ ரெண்டு வருஷமாக வளர்த்துட்டு வரேங்க. ரெண்டு வருஷமும் நல்லா காய் கொடுத்துட்டு தாங்க வருது. ஆனால் நான் வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காயோடு வாங்கிட்டு வந்தேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காய் வச்சுட்டே தாங்க இருக்குது. இப்போ இது ரெண்டாவது அறுவடைங்க நான் எடுக்கிறது. ஒரு தடவை வச்சு முடிச்சுட்டு இது ரெண்டாவது தடவை வச்சு இப்போ அறுவடை எடுக்கிறேங்க. இது என்ன வெரைட்டி கொடுத்தாங்கன்றது தாங்க நான் மறந்துட்டேன். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு என்ன வெரைட்டி சொல்லி கொடுத்தாங்கன்றதை நான் மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக நான் கார்டனுக்கு நர்சரிக்குன்னு போனேனாவே நான் வந்து என்ன பேர் என்ன வெரைட்டி அப்படிலாம் நான் கேட்கறதே இல்லைங்க. செடி நல்லா இருக்கா, காய் நல்லா வச்சிருக்கா அப்படின்றத பார்த்து நான் எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. அது என்ன வெரைட்டியாக இருந்தாலும் எனக்கு வந்து அது கவலை இருக்கிறது இல்லைங்க. அது நான் தெரிஞ்சுக்கவும் ஆசைப்படுறது இல்லைங்க. இப்போ தான் நீங்கள் யூடியூப்பில் ஒவ்வொரு ஷார்ட்ஸும் போட போட என்ன வெரைட்டி என்ன வெரைட்டின்னு கேட்க கேட்க தான் எனக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வருதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் வந்து பழச்செடி வாங்க போனேன்னா என்ன வெரைட்டி என்ன ரகம் அப்படின்றதெல்லாம் கேட்டு பழச்செடி வாங்குறேங்க. வாங்கி உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. நான் கார்டனில் கே நர்சரி கார்டன் எதெல்லாம் வாங்குறீங்கன்னு கேட்டீங்க, அதையுமே நான் ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணி விட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கேட்குறத நான் செஞ்சிட்றேங்க.
இது என்ன வெரைட்டின்றதை நான் வந்து மறந்துட்டேங்க. ஆனால் இது நல்ல ரகம் தாங்க. என்கிட்ட இன்னொரு சப்போட்டா செடியும் இருக்குதுங்க, வாங்க அதையும் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காயாடு தாங்க இதுவும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பூ எடுக்குமே தவிர காயாக மாறுறதே கிடையாதுங்க. இது வளர்ந்துட்டே இருக்கிறது தாங்க இதுக்கு வேலை. இதுவும் வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தாங்க ஆகுது. இன்னும் ஒரு காயோட வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய் பழுத்ததோட சரிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயும் பூ வேணா எடுக்குதுங்க, ஆனால் காயாக மாறுறதில்லைங்க. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. இந்த செடி பரவாயில்லைங்க, பூ எடுக்கிறது எல்லாமே காயாக மாறிடுதுங்க. இந்த மாதிரி நம்ம வாங்க சொல்ல இந்த மாதிரி நல்லா ஒட்டு போட்டிருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்கணுங்க. அது நான் அந்த சப்போட்டா செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டு போட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு போட்டதுக்கும் பாருங்க, இதுக்கும் இந்த ஒட்டு பாருங்க நல்லா தெரியுது பாருங்க. இது இதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க, உங்களுக்கும் காய் வைக்குங்க. அப்புறம் அல்லி சிஸ்டரும் கேட்டிருந்தீங்க, ஸ்டார் ஃப்ரூட் வந்து சின்ன செடியிலே காய் வருங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க வளர்த்தி நம்மளுக்கு கொடுக்கறதுனால இது எப்படியும் ஒரு எட்டு மாதம் செடி இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ சின்ன எட்டு மாதத்துக்கு மேலே தாங்க எந்த செடியுமே காய் வைக்கும். நம்ம நர்சரியில் வந்து காய் பூவோட வாங்கிட்டு வர்றதுனால நம்மளுக்கு வந்து இது காயோட கிடச்சிருதுங்க. அவங்கக்கிட்ட இவ்வளோ நாள் வளருங்க. இவ்வளோ பெரிய செடி பாருங்க, எப்படி எட்டு மாதம் மேலே தாங்க காயே வைக்கும் எந்த செடியுமே. அவங்கக்கிட்ட வளர்ந்து நம்ம பெரிய செடியாக வாங்கிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கூடுமே தவிர காய் நல்லா காயோட வாங்கிட்டு வந்துடுற மாதிரி இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துடுச்சுங்க, பறிச்சிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க பழம். ஆனால் இது நல்லா இனிக்குதுங்க இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு. எனக்கு இந்த சாத்துக்குடி பார்த்தீங்கன்னா பிஞ்சு எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதாவது இது வந்து கீழே போர்ட்டிக்கோல இருக்கிற வரைக்கும் நான் சரியாக கவனிக்கலைங்க இந்த செடியை. இப்போ அதுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுறதுனால இப்போ இதை வந்து நான் இங்கே வைக்கும் போது தாங்க கவனித்தேன் நான். பரவாயில்லைங்க, சாத்துக்குடியும் பிஞ்சு எடுக்குதுங்க. கொழிஞ்சிக்காவும் சூப்பராக பிஞ்சு எடுக்குதுங்க. பார்க்கலாம், உங்களுக்கு அப்பப்போ பழச்செடியுடைய அப்டேட்டும் கொடுக்குறேங்க. பழச்செடிக்குமே நான் வந்து இந்த லிக்விட் தண்ணி வந்து கொடுப்பேங்க. இது கொடுத்தோம்னா நல்லா பூ எடுக்கும், மண் வந்து நல்லா சாஃப்டாக பண்ணுங்க. தண்ணியில் கலந்த பின்னாடி நல்லா இப்படி கல கலந்து விடுங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிட்ரு அளவு ஊற்றுங்க. ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்ரு ஊற்றுனா போதுங்க. ஒவ்வொரு செடிக்கும் நம்ம ஒரு ஒன்றரை லிட்ரு கொடுத்தா போதுங்க.
இழந்தக்காய் செடி கூட பாருங்க நல்லா க்ரோத் ஆகுது பாருங்க. வாங்கி வச்ச பின்னாடி இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்ச பின்னாடி வளர்ச்சி பார்க்கும்போது ஒரு சந்தோஷங்க. கேமரா எடுக்க ஆள் இல்லாததுனால நானே எடுக்கிறேங்க. இது உங்களுக்கு காட்டணுன்னே நான் இன்னைக்கு வீடியோ எடுத்தேங்க. வாட்டர் ஆப்பிளுக்கும் நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு பூ சீக்கிரம் எடுக்குங்க. இது பெரிய பேசணுன்றதுனால ஒரு நாலு ஜக்கு ஊற்றி விட்றோங்க. பாருங்க எப்படி த துளிர் வருது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு பழமும் ரொம்ப பிடிக்குன்றதுனால பழச்செடியுமே நான் வந்து கவனம் கொடுப்பேங்க. உங்களுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து கார்டனை சுற்றி காட்டுறேங்க. லைபீரியா தக்காளி பாருங்கள், சூப்பராக பழுத்துட்டு வருது பாருங்கள். லைபீரியா தக்காளியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து விதை ஸ்டாக் இருக்குதுங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. பழம் பாருங்கள் எவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள். நிறைய பழம் இருக்குதுங்க இன்றைக்கி. இதுலேருந்து நம்ம வந்து விதையை சே சேகரிக்கணும். சேகரித்து உங்களுக்கு வந்து நான் வந்து கேட்லாக்கில் போட்டு விட்ருக்குறேங்க. நான் அப்புறம் பறிச்சுக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். அப்புறம் பறிச்சுக்கலான்ட்டு விட்டுட்டுங்க. ஏன்னா இப்போ வீடியோக்கு டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டுங்க. பாருங்கள் பொடலங்காய் பாருங்கள் என்ன அழகாக தொங்குது பாருங்கள், அழகாக தொங்குது பாருங்கள். நெய் மிளகாய் செடி இங்கே தூக்கிட்டு வந்து வச்சுட்டுங்க. நல்லா வெயிலில் கொஞ்சம் வைக்கலான்னு சொல்லிட்டு நெய் மிளகாவை கொண்டாந்து இங்கே இளஞ்செடிங்க இது. நல்லா பாருங்கள் எவ்வளோ ஹைட் வளர்ந்துருச்சு பாருங்கள். அதனால சரி கொஞ்சம் வெயிலில் வைக்கலான்னு சொல்லி கொண்டாந்து இங்கே வச்சுட்டுங்க. கார்டனை பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் வந்து மாற்றிட்டே தாங்க இருப்பேன். ஏன்னா ஒரே மாதிரி இருந்தால் நம்மளுக்குமே வந்து போர் அடிக்குங்க. கோஸ் பாருங்கள் என்ன சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். கோஸ் முதல் முறையாக என் மாடி தோட்டத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. பாருங்கள் பொடலங்காய் விதையும் நல்லா அழகாக முளைச்சிட்டு வருது பாருங்கள். கலரி விட்ட பின்னாடி நான் தண்ணியே விடலைங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் லிக்விட் தண்ணி ஊற்றி விடணுங்க. நிறைய பூ எடுக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டு பூ எடுத்துருக்குது பாருங்கள். கலர் அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ நீட்டு பாருங்கள் பூ. பந்தல் பூரா பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை கொடி அவரை இதுதாங்க அதிகம். பீக்கங்காவுக்கும் பொடலங்காவுக்கும் கொஞ்சம் கம்மி தாங்க இடம்.
சக்கரவள்ளி கிழங்கு பூ வந்து வச்சிருச்சிங்க. அது காய் காய் உள்ளே இருக்குமா என்னன்றது நான் சாட்டில் ஒன்று கேட்டேங்க. யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு பதில் சொல்லுங்கள். பூ வச்சுட்டா உள்ள கிழங்கு இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலிங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு முறையாக ட்ரை பண்ண ஐட்டங்க. நிறைய பார்த்தீங்கன்னா நான் மாடி தோட்டத்தில் இப்போ வர வரதாங்க கற்றுக்கிறேன், அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நிறைய விஷயம் எனக்கு இப்போ தெரிய வருதுங்க. மூணு நாலு வருஷமாக நான் கார்டன் வச்சு நடத்தினாலுமே எனக்கு வந்து இப்போ நிறைய விஷயம் ஒரு சிலர் நீங்கள் சொல்கிறத வச்சு நிறைய விஷயம் நான் இப்போ கற்றுக்கிறேங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும்ன்றது கிடையாதுங்க. அதனால் இப்போ நானுமே வந்து நிறைய விஷயத்த கற்றுட்டு வர்றதுனால எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. புது புது விஷயம் பார்க்கறதும் புது புது விஷயம் கேட்குறதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. பாருங்க, லாங்காக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. பழச்செடி வந்து இந்த லைனில் வச்சுட்டுங்க, இந்த லைனில் வச்சுட்டுக்கிறேன். அது வந்து இப்போ ஒயிட் வாஷ் அடித்ததும் எடுத்து கீழே வச்சிருவோங்க. வாங்க, மலேசியா நீட்டை கோவக்காய் ரெண்டு இருக்குது, பறிச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்க. இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு ரெண்டு பறிச்சுக்கணுங்க. இன்னும் இருக்குங்க, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பீக்கங்காவும் நாலு பேக் நட்டது பாருங்க, சூப்பராக வளர்ந்து வருது. நான் தண்ணியாக விடலைங்க, கலரி விட்டதாட சரிங்க. இதுக்கெல்லாம் தண்ணியாக விடக்கூடாதுங்க, அப்படியே விட்டுடணுங்க. தண்ணி விட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து வேரழுகல் பிரச்சனை, வாடிடுற பிரச்சனை எல்லாமே வருதுங்க. இந்த சிறகாவரம் நானும் டெய்லியும் வந்து பார்த்துட்டே இருக்கிறேங்க. பாருங்க, இப்போதான் அரும்பு பாருங்க நல்லா வெளியே வந்திருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க சூப்பராக வந்திருக்குது பாருங்க. சட்டைக்கு சட்டைக்கு எடுத்துருக்குதுங்க. இன்னும் அடுத்த வாரம்னும் போது கொஞ்சம் நல்லாவே தெரியுங்க. பாருங்க பூ எப்படி வச்சிருக்குது பாருங்க. சொரக்கா பிஞ்சு பாருங்க, அழகா வச்சுட்டு போகுது. நிறைய இப்போ கொடியாவரை இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்து பழுத்து கீழே உழுதுங்க. ஏன்னா இப்போ மழை வந்துட்டே இருந்ததுக்கு இந்த முத்தனை இலைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்து கீழே உழுதுங்க. அது உழுதாங்க செய்யும். ஏன்னா நம்மளுக்கு அது கொடி வந்து முத்த முத்த உங்களுக்கு வந்து இலை வந்து உதிரதாங்க செய்யும். பாருங்க மூக்குத்தி அவரை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. நீட்ட சுரக்காவும் பாருங்க, நல்லா காஞ்சி வருது பாருங்க.
நல்லா காஞ்சி வருது பாருங்க. இங்கேயும் பாருங்க, மூக்குத்தி அவரை விதைக்கு விட்ருக்கோம் பாருங்க. மாவு பூச்சி கள்ளி பூச்சிலாம் இப்போ இந்த மாதிரி கையிலேயே நான் வந்து நசுக்கி விட்டு தண்ணி விட்றது தாங்க வேலை. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியலைங்க, நிறைய வந்துடுதுங்க. அதனால அப்பப்போ பார்த்து பார்த்து நசுக்கிட வேண்டியது தாங்க. இங்கே ஒரு நெய் மிளகாய் செடி இருக்குது பாருங்க. இன்னும் நெய் மிளகாய் இருக்குது பாருங்க. இன்னும் இதெல்லாம் பழுக்கணுங்க. பழுத்ததெல்லாம் பறிச்சுட்டேன் இப்போ பாருங்க. ஆனால் கா நல்ல காரங்க இது, நல்ல காரம், நல்லா உரைக்குதுங்க. தம்பட்டை வர பாருங்க, எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்க. பரவாயில்லைங்க. அஞ்சு விதை நட்டதில் ஒரே ஒரு செடியை வளர்த்திட்டேங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அஞ்சு செடி வ விதை வாங்கினதில் ஒரே ஒரு செடி மட்டும் நம்ம வந்து வளர்ச்சி ஆயிடுச்சுங்க. நாலு செடியுமே வரலைங்க. அதாவது அந்த விதை வந்து மண்ணுக்குள்ளேயே அப்படியே இதாயிடுச்சுங்க. மிளகா நாற்றும் பாருங்க, நம்ம காஷ்மீர் சில்லி நட்டது நல்லா இருக்குது பாருங்க. இப்போக்கி மிளகா கொடுக்குற ஐட்டங்களும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ரெண்டு செடி இருக்குது. இதுலேயும் பாருங்கள் மிளகா இருக்குது பாருங்கள். இது நல்லா தப்ப மிளகாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய் கொடுக்குற செடிங்க. பாருங்க மிளகா இருக்குது பாருங்க. இப்போதாங்க வந்து மிளகா பறித்தேன். அதனால் உங்களுக்கு மறுபடியும் ரெண்டு செடியில் மட்டும்தாங்க பறித்தேன். ரெண்டு செடியில் ஒன்றும் பறிக்கலைங்க. அது அப்படியே விட்டுட்டேன். அது பாருங்கள் இப்போ நல்லா கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. மூக்குத்தி அவரையும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா விதைக்குதாங்க. அப்படியே கொத்தா ஒரே இடத்துல தொங்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பொல்லங்காய் செடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காய் செடி மாதிரியும் தெரியுதுங்க. இது தப்பு செடியாக வந்ததுங்க. சரி என்ன செடி வருதுன்னு பார்க்கலான்னு நானும் அதை விட்டுட்டுங்க. இப்போதைக்கு கத்திரி செடிக்கு கத்திரி செடியை வந்து இந்த பக்கம் லைன் ஃபார்ம் பண்ணிட்டுங்க. மிளகாய் செடி எல்நாத்துங்களாம் இந்த பக்கம் வச்சுட்டுங்க. கொடி இப்படி இருக்குங்க. இப்போ அப்பப்போ கார்டனை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டே தாங்க இருப்பேன். தக்காளி பாருங்க, மழை வந்துட்டே இருந்தால் தக்காளி கொஞ்சம் அடி வாங்குதுங்க. இதுலேயும் பாருங்க, விதைக்கு ஒன்று முத்தி விட்டுட்டுங்க. பார்க்கலைங்க, அதை முத்திருச்சுங்க. சூப்பரான வெண்டைக்காய்.
உங்களுக்கு அடுத்த வீடியோ அறுவடை வீடியோ வருங்க, பாருங்க. பாய். அடுத்த வீடியோ அறுவடை வீடியோ சனிக்கிழமை வருங்க, பாருங்க. பாய்.